Prabanja Sakthi TV.
Video 62. கடமை மாத இதழ் பெப்ரவரி 2008. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி 2004 முதல் ஏப்ரல் 2020 வரை தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக தயாரித்து வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி: Karunanidhi should withdraw his statement, says Advani. Tamil Nadu Chief Minister M. Karunanidhi's statement on the existence of Lord Rama has hurt the sentiments of Hindus in the country, and he should withdraw his statement, L.K. Advani, BJP leader, said in Chennai.
Raman என்ற ஆரிய சத்திரியன் வாழ்ந்தது எவ்வளவு உண்மையோ அதே அளவு அவனிடம் தோற்றுப்போன திராவிட இனத்தைச் சேர்ந்த கோடிக்கணக்கான மக்கள் இப்போது வாழ்வதும் உண்மை. அத்வானி நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது.
செய்தி: Benazir Bhutto assassinated. Benazir Bhutto, 54, chairperson of the Pakistan People's Party, was killed in a gunfire attack cum suicide bombing minutes after she finished addressing an election rally in Rawalpindi.
ஜனநாயகத்திற்கு தன் இன்னுயிரை ஈந்த இஸ்லாமிய பெண்மணி பெனாசிர் புட்டோவுக்கு வீர வணக்கம்.
செய்தி: Labour sweeps polls in Australia. Australia's Labour leader Kevin Rudd said, "I will be a prime minister for all Australians." The election was fought on domestic issues, with Labour cashing in on anger at workplace laws at a time when Australia's economy is booming.
தொழிலாளர் நலனை அடகு வைத்து பொருளாதாரத்தை வளர்க்கும் எல்லா அரசுகளுக்கும் இந்த கதிதான் ஏற்படும்.
செய்தி: Protest against retail giants. Over 20,000 people gathered in Azad Maidan in Mumbai to protest against the entry of corporates and foreign chains such as Walmart into retail trade in India.
சிறுகடை வியாபாரிகள் எப்போதும் செல்லப்பிள்ளையாக இருக்க முடியாது.
பன்னாட்டு நிறுவனங்களோடு போட்டி போட்டு ஜெயித்து காட்ட வேண்டும்.
செய்தி: Tamil Nadu Congress Committee President M. Krishnaswamy suffered a stab injury when he was attacked by unidentified persons at Kira Kanniseri near Mudukulathur in Ramanathapuram. Highly placed police sources said Mr. Krishnaswamy was not the target of the well-planned attack.
Well planned attack உளவுத்துறைக்கு எப்படி தெரியாமல் போயிற்று? தெரியும் என்றால் ஏன் தடுக்கவில்லை? காவல்துறையின் நேர்மையும் கடமை உணர்வும் கேள்விக்குறிக்கு ஆளாகிவிட்டன.
அடுத்த தலைப்பு திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால், அதிகாரம் 5, இல்வாழ்க்கை. குறள்: வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். பொருள்: உலகத்தில் வாழ வேண்டிய அறநெறியில் நின்று வாழ்கின்றவன் வானுலகத்தில் உள்ள தெய்வ முறையில் வைத்து மதிக்கப்படுவான்.
ஆணும் பெண்ணும் குடும்பமாக வாழ்ந்து சாதனை படைத்தவர்களை சரித்திர நாயகனாய் நாயகியாய் இந்த உலகம் பாராட்டி இருக்கிறது. அவர்களை கடவுளாக வணங்குவதும் உண்டு. கடவுள் வானத்திலே இருக்கிறார், பூமிக்கடியில் இல்லை என்பது போன்ற மூட நம்பிக்கைகளை கண்டுகொள்ளாதீர்கள் ப்ளீஸ்.
அடுத்த தலைப்பு பிரபஞ்ச சக்தி மதம்.
கடவுளிடமிருந்து வெகு தூரம் விலகி போய்விட்ட மனிதனை மீண்டும் கடவுளிடம் கொண்டு வருவதே நல்ல மதத்தின் நோக்கமாக இருக்க வேண்டும். மதத்தின் பெயரால் நுழைந்துவிட்ட மூட நம்பிக்கைகளை, மதத்தை துஷ்பிரயோகம் செய்தவர்களை காரணம் காட்டி மதம் தேவையில்லை என்று சொல்வது விவேகம் இல்லை. கடவுள் இருந்தால்தானே மதம் தேவை. எனவே கடவுளே இல்லை என்று வாதம் செய்வது பேதமை. எந்த இயங்கும் சக்திக்கும் இயக்கும் சக்தி இருந்தே ஆக வேண்டும். பிரபஞ்சம் முழுவதும் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. அதை இயக்கும் சக்தியே பிரபஞ்ச சக்தி. அந்த பிரபஞ்ச சக்தியை கடவுளாக கொண்டு உருவாகும் மதமே பிரபஞ்ச சக்தி மதம்.
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
சங்ககால தமிழர்கள் எந்த தடையுமின்றி மாமிசம், மது அருந்தினர். பின்னர் வந்த சமூக மாற்றங்களால் இந்த பழக்கங்கள் ஒழுங்கீனமாக கருதப்பட்டன. திராவிடர்கள் கேசத்திற்கு எண்ணெய் தடவி கொண்டதும், பெண்கள் கூந்தலை 5 சடையாக பிரித்து பின்னி கொண்டதும், சுண்ணாம்பு கலந்த வெற்றிலை பாக்கு மென்றதும், காலணி அணிந்து கொண்டிருந்ததும் குறிஞ்சிப்பாட்டிலிருந்து தெரிய வருகிறது. புத்த சமண மத துறவிகள் கிமு 300க்கும் கிமு 200க்கும் இடைப்பட்ட காலத்தில் தென்னிந்தியாவுக்கு வந்தனர். மணிமேகலை புத்த மத பின்னணியில் வளர்க்கப்பட்டவள். சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகிய காப்பியங்கள் கிபி 400க்கும் கிபி 500க்கும் இடையே படைக்கப்பட்டன. காஞ்சிமா நகரம் புத்த மத கல்வி நிலையமாக திகழ்ந்தது என்பதை மணிமேகலையே குறிப்பிடுகின்றாள்.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி. ஆப்பிரிக்காவில் உள்ள சஹாரா பாலைவனம் உலகிலேயே மிகப்பெரிய, மிகவும் வறட்சியான பாலைவனமாகும். சஹாரா பாலைவனத்தில் சில பகுதிகளில் 25 மில்லிமீட்டருக்கும் குறைவான மழை பெய்கிறது. ஜூலை மாதத்தில் திரிப்போலியின் தென்பகுதியில் 58 டிகிரி சென்டிகிரேட் வெப்பம் பதிவாகியுள்ளது. பகலில் சுட்டெரிக்கும் வெயில் கொளுத்தினாலும் இரவில் கதிர்வீச்சு ரேடியேஷன் காரணமாக வெப்பம் 17 டிகிரி சென்டிகிரேடாக குறைந்து காற்று குளிர்ச்சி அடைகிறது.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. Mine, yours and hers are some of the possessive pronouns. Example, this book is mine, yours, hers. The pronoun it is used to refer to things without life, animals and children. Keep the chair in its place. The dog wags its tail. The child is lying on its back. It is used as a provisional and temporary subject before the verb when the real subject follows. It is easy to advise. Advising is easy. Be a man of quotations. For every bird, God provides food, but not in its nest. Dream is not what you see in sleep, but what does not let you sleep. Do not borrow from Peter to pay Paul.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல் உச்சரிப்பு பொருள். ஆஜ் ஆஜ் இன்று, கல் கல் நேற்று நாளை, ரவிவார் ரவிவார் ஞாயிறு, சோமவார் சோமவார் திங்கள், மங்கள்வார் மங்கள்வார் செவ்வாய். வாக்கியம் உச்சரிப்பு பொருள். மைனே ஏ கடி கரீதி ஹை. மைனே ஏ கடி கரீதி ஹை. நான் ஒரு கடிகாரம் வாங்கியுள்ளேன். கல்சே துகான் குலி ஹை. கல்சே துகான் குலி ஹை. நேற்றிலிருந்து கடை திறந்திருக்கிறது. கல் ஜானே கோ டிக்கெட் புக் கியா ஹை. கல் ஜானே கோ டிக்கெட் புக் கியா ஹை. நாளை செல்வதற்கு டிக்கெட் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
இந்திய அரசியல் சாசனத்தின் 5ஆம் பாகத்தின்படி குடியரசுத் தலைவர் பதவியில் இருந்தவர் அல்லது இருப்பவர் மீண்டும் அப்பதவிக்கு வர தகுதியுள்ளவரே. குடியரசுத் தலைவர் பதவிக்கு போட்டியிட விரும்புகின்றவர் இந்திய குடிமகனாக 35 வயது நிரம்பியவராக பாராளுமன்ற மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு தகுதியுள்ளவராக இருக்க வேண்டும். மத்திய அல்லது மாநில அரசு பதவிகளில் அல்லது அவர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள வேறு எந்த பதவியிலும் அங்கம் வகிப்பவர் ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிட தகுதியற்றவர். ஏற்கனவே குடியரசுத் தலைவர், துணைத் தலைவர், மத்திய அல்லது மாநில அமைச்சராக, ஆளுநராக பணிபுரிபவர்களுக்கு மேலே சொன்ன விதிமுறையிலிருந்து விலக்கு அளிக்கப்படும்.
அடுத்த தலைப்பு உன்னையே நீ எண்ணிப்பார்.
குறையில்லாத மனிதனே கிடையாது. குறைகளை குறைத்து கொள்ளும் முயற்சியே மனித வாழ்க்கை.
அடுத்த தலைப்பு காதல் குறிப்புகள்.
26 வயதில் ஒரு காதலில் தோல்வியுற்று அசராமல் நின்றபோது என்னுடைய வாழ்க்கையில் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய, மற்றவர்களுக்கு பயன்படக்கூடிய சில முக்கியமான நிகழ்ச்சிகள், குறிப்பாக காதல் அனுபவங்கள் இருப்பது போல் என் மனதில் அழுத்தமான எண்ணம் தோன்றியது. சுயசரிதியாக எழுதாமல் ஒரு காதல் கதையாக, நாவலாக எழுதினால் மற்றவர்கள் விரும்பி படிப்பார்கள் என்று எண்ணினேன். எழுதினேன். எழுதியதை என் சொந்த செலவில் அச்சடிக்க முடிவு செய்து ஓர் அச்சகத்திற்கு சென்றேன். அந்த அச்சக உரிமையாளர் எனக்கு தண்ணி காட்டினார். பணத்தை வாங்கி கொண்ட மாதிரி வேலை வேகமாக நடக்கவில்லை. அந்த நிலையில் எனக்கு கை கொடுத்தவள் வேதா. முழு பெயர் வேதவல்லி. என்னுடைய புத்தகம் எந்த நிலையில் இருக்கிறது, அச்சக உரிமையாளரிடம் எவ்வளவு பணம் கொடுக்கலாம் என்பதையெல்லாம் எனக்கு சொன்னதோடு அச்சு கோர்க்கும் வேலையை முழு ஈடுபாட்டுடன் செய்து எனக்கு உதவி புரிந்தாள். நான் திருத்தி கொடுத்த இடங்களில் பிழைகளை திருத்தி எனக்கு நம்பிக்கையை கொடுத்தாள். தினமும் மாலையில் ரத்னா கஃபே ஹோட்டலில் என்னோடு டிஃபன் சாப்பிட்டு விட்டு வீட்டுக்கு போனாள். அவள் விரல்கள் என் விரல்களை தொட்டபோது என் உடம்பில் ஒரு சுகமான உணர்வு பரவியது. நான் பெண்களை பற்றி எழுதியிருந்ததை குறித்து தன் கருத்தை சொன்னபோது அவள் என் நெஞ்சை தொட்டுவிட்டாள். நீங்கள் ஏன் பெண்களை வெறுக்கிறீர்கள்? பெண்களை பற்றி சற்று இழிவாக எழுதியிருக்கிறீர்கள். அதே சமயம் பெண்களை பற்றி நீங்கள் எழுதியிருப்பதில் ஓரளவுக்கு உண்மை இருக்கிறது. எனக்கு ஜில்லென்று ஆகிவிட்டது. புத்தகம் முழுமையாக அச்சாகிவிட்டது. பீச், பிறகு சினிமா, லாட்ஜ் என்று எங்கள் உறவும் முழுமையாகிவிட்டது. அப்போது ஏதோ வந்து போகும் உறவு என்று அலட்சியமாக நினைத்தேன். அவளே என் மனைவி ஆவாள் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை.
அடுத்த தலைப்பு கவிதை.
நட்பு. ராமன் அனுமனை நண்பன் என்றான். அனுமனோ ராமனை பிரபு என்றான். கண்ணன் சுதாமாவை நண்பன் என்றான். சுதாமாவுக்கு மகிழ்ச்சி பொங்கியது. அனாதையாய் நின்ற கர்ணனை அங்க நாட்டு மன்னனாக உயர்த்திய துரியோதனன் காட்டியது நட்பு. அக்பரும் பீர்பலும் நண்பர்கள். தெனாலிராமன் மன்னனுக்கு இணையா? இந்தியாவுக்கு நேபாளம் இணையா? இவர்கள் உறவே நட்பு. இணையான இரண்டு பேர் கொள்வது நட்பாம். தவறான விளக்கம். இவன் கொடுக்க அவன் கொள்ள இருப்பதே நிலையான நட்பு. ஆண்டிக்கு நண்பன் ஆண்டியா? பசியும் கிழிந்த ஆடையும் கொடுப்பவர் எடுப்பவர் நட்பை உலகம் எப்படி போற்றும்?
அடுத்த தலைப்பு கட்டுரை.
சமூகம். சமூகம் பூமியை போன்றது. மனிதன் அந்த பூமியின் ஈர்ப்பு விசைக்கு கட்டுப்பட்ட பொருள் போன்றவன். மனிதன் ஓட நினைக்கிறான், குதிக்க நினைக்கிறான், பறக்க நினைக்கிறான். அவன் எதை செய்ய நினைத்தாலும் செய்தாலும் சமூகம் ஒவ்வொரு மனிதனையும் அவரவர் இடத்திலேயே மீண்டும் அமர வைத்து விடுகிறது. அவன் ஓடக்கூடாது, குதிக்கக்கூடாது, பறக்கக்கூடாது என்ற பொறாமை காரணம் அல்ல.
சமூகம் மனிதர்களை தன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக்கொள்ள விரும்புகிறது. சமூகத்தின் கட்டுப்பாட்டை மீறிய மனிதன் சமூகத்தையே அழித்துவிடும் அபாயம் இருக்கிறது. சமூகம் தனக்கு எந்த குந்தகமும் வராது என்றால் மனிதர்களை தடுப்பதில்லை, அவர்களை தத்தம் பாதையிலேயே போக அனுமதிக்கிறது. மனிதன் ஆகாயத்தில் ஆட நினைப்பதும் பாட நினைப்பதும் சமூகத்தை கவர்ந்து அதை தன் பக்கம் இழுக்கத்தான். சமூகமே இல்லாமல் சூன்யமாகிவிட்டால் எந்த மனிதன் ஆட நினைப்பான், பாட நினைப்பான்? சமூகம் சூன்யமாகாமல் நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் புதிய பாதையில் நடக்க நினைப்பவர்கள், புதிய காரியங்களை செய்ய நினைப்பவர்கள் சமூகத்தின் கட்டுப்பாடு என்ற சங்கிலியால் தங்களை பிணைத்து கொண்டுதான் செயல்பட வேண்டும். அந்த சங்கிலி யாரையும் முன்னேற விடாமல் தடுப்பதற்கல்ல, சமூகத்தை அழியாமல் காப்பதற்காக.
பாலா சார், இதோ என்னுடைய 3 கேள்விகள். கேள்வி 1. வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் எதிர்க்கிறார். இது சரியா?
இறந்து போனவர்கள், இடம்பெயர்ந்து போனவர்கள் பெயர்களெல்லாம் வாக்காளர் பட்டியலில் இருக்கின்றன. இந்த பெயர்களை நீக்காவிட்டால் சமூக விரோத சக்திகள் இந்த பெயர்களை பயன்படுத்தி கள்ள ஓட்டு போடுவார்கள். ஸ்டாலின் இதை விரும்புகிறாரா?
கேள்வி 2. பிரபஞ்ச சக்தியின் ஆட்சியில் எதிர்க்கட்சி இருக்குமா?
பிரபஞ்ச சக்தியின் ஆட்சியில் எதிர்கட்சி இருக்காது. அதே சமயம் ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் அரசாங்கத்தை விமர்சிக்கலாம். அரசாங்கத்தை எதிர்த்து ஓட்டு போடத்தான் முடியாது.
கேள்வி 3. உன்னை அறிந்தால் என்ற பாடலை பாடுவீர்களா?
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மானென்று சொல்வதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்களாவதில்லையா? மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மானென்று சொல்வதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்களாவதில்லையா? உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். பூமியில் நேராக வாழ்பவர் எல்லோரும் சாமிக்கு நிகரில்லையா? பிற தேவை அறிந்து கொண்டு வாரி கொடுப்பவர்கள் தெய்வத்தின் பிள்ளை இல்லையா?
பூமியில் நேராக வாழ்பவர் எல்லோரும் சாமிக்கு நிகரில்லையா? பிற தேவை அறிந்து கொண்டு வாரி கொடுப்பவர்கள் தெய்வத்தின் பிள்ளை இல்லையா? உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye, sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு சந்திப்போம்.